சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுக்க வேண்டியதுனால கட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஆமாம், இதான் ராமர் கோவில். பக்கத்தில் வாட்டி போயிட்டு இருக்கோம். உள்ளே போக முடியாது, ஏன்னா கும்பமேளா நடக்கிறதுனால கூட்டம் அதிகமாக இருக்குது. லைனு ஏகப்பட்ட லைனு, கூட்டம் ஏகப்பட்டது. ஆமாம், நேராக போய் லெஃப்ட்டு, நேராக போய் லெஃப்ட்டு, நேராக போய் லெஃப்ட்டு. ஏ லெஃப்ட்டு லெஃப்ட்டு, ஏ லெஃப்ட்டு, ஏ ஆ கோயிலுக்குள்ளையா? அப்போ உள்ளே போங்க. ஏ உள்ளவா உள்ளவா, என்ன என்ன
चलिए आगे बढ़िए, आप लोग आगे बढ़िए।
போக முடியாதான், கூட்டம் அதிகமாக இருக்கு. அங்கே கியூ ஏகப்பட்ட வளைஞ்சு வளைஞ்சு போது போக முடியாது. நீ நினைக்கவே கிடையாது.
போய் வேஷம் கட்டுக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆக்குவான்ல.
ஏ இதுல ஏகப்பட்ட கியூ இருக்கு பாருங்க, இதுல ஏகப்பட்ட கியூ.
சொல்றது சொல்றது வெளியில நின்னு கும்பிட்டு போறது.
சாரி,
ஆ சும்மா விளையாட்டு இல்ல. ஆ.
சுத்தி வர்றதுக்கு ஒன் ஒன் ஹவர்ஸ் வா.
ஒரு மணி நேரமா?